குஜராத் மாநிலம் காந்தி நகரில் அமைந்துள்ள தேசிய தடய அறிவியல் பல்கலைக்கழகத்தின் பட்டமளிப்பு விழாவில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்கி கௌரவித்தார். விழாவில் பேசிய அவர், தேசிய தடய அறிவியல் பல்கலைக்கழகத்தின் பங்களிப்புடன் தடயவியல் அமைப்பு உருவாகும் என்றார். இதன் உதவியுடன் தண்டனை விகிதம் அதிகரிக்கும் என்றும் குற்றங்களில் ஈடுபட குற்றவாளிகள் அஞ்சும் நிலை உருவாகும் என்றும் நம்பிக்கை தெரிவித்தார். ஐரோப்பிய ஆணைய தலைவர் உர்சுலா வான் டெர்லியன் பிரதமர் narendramodi யை சந்தித்து ஆலோசனை நடத்தினார். தில்லியில் நடைபெற்ற இந்த ஆலோசனையின் போது ஐரோப்பிய யூனியன் கல்லூரி ஆணையர்கள், அதிகாரிகள், மத்திய அமைச்சர்கள் நிர்மலா சீதாராமன், ஜெய்சங்கர், தர்மேந்திர பிரதான், அஸ்வினி வைஷ்ணவ், பியூஷ் கோயல் உட்பட இருதரப்பு பிரதிநிதிகள் பங்கேற்றனர்.
தில்லி சட்டம் ஒழுங்கு நிலவரம் குறித்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தலைமையில் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்று வருகிறது. இதில் தில்லி முதலமைச்சர் ரேகா குப்தா, மாநில உள்துறை அமைச்சர் ஆஷிஷ் சூத் மற்றும் மூத்த அதிகாரிகள் கலந்து கொண்டுள்ளனர். மேலும் மத்திய உள்துறை அமைச்சக செயலாளர், உளவுத்துறை தலைவர் மற்றும் உயர் அதிகாரிகள் பங்கேற்றுள்ளனர்.
மகா கும்பமேளா குறித்த பிரதமர் narendramodi யின் அனுபவங்களையும் எண்ணங்களையும் மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் தமது சமூக வலைதள பதிவில் பகிர்ந்துள்ளார். அதில் உலகின் மிகப்பெரிய இந்த ஆன்மீக நிகழ்வு கோடிக்கணக்கான இந்தியர்கள் மட்டுமல்லாமல் உலகம் முழுவதும் உள்ள கோடிக்கணக்கான மக்களையும் ஒன்றிணைக்கும் நிகழ்வாக இருந்ததாக கூறியுள்ளார். உலகின் தெற்கு நாடுகளையும் பிற நாடுகளையும் இணைப்பதில் இந்தியா முக்கிய பங்காற்றும் என ஐரோப்பிய ஆணைய தலைவர் உர்சுலா வான் டெர்லியன் தெரிவித்துள்ளார். இந்தியா வந்துள்ள அவர் தில்லியில் நடைபெற்ற இந்தியா ஐரோப்பிய யூனியன் வர்த்தக மற்றும் தொழில்நுட்ப கவுன்சில் கூட்டத்தில் பங்கேற்று உரையாற்றினார். அப்போது ஜப்பான் மற்றும் தென்கொரிய நாடுகளுடன் கொண்டிருப்பதைப் போல இந்தியாவுடனான பாதுகாப்பு மற்றும் இராணுவ கூட்டாண்மையை விரிவாக்கம் செய்ய ஐரோப்பிய யூனியன் விரும்புவதாக கூறினார். இந்த முயற்சி எல்லை தாண்டிய பயங்கரவாதம் உள்ளிட்ட தீவிரவாத அச்சுறுத்தல்களுக்கு தக்க பதிலடி கொடுக்கும் என்றும் தங்களது நடவடிக்கைக்கு உதவும் என்றும் கூறினார். இந்தியாவிடமிருந்து ஐரோப்பிய நாடுகள் பல விஷயங்களை கற்றுக்கொள்ள வேண்டியிருப்பதாக குறிப்பிட்ட அவர், சர்வதேச நாடுகளுடனான நட்புறவில் ஆழமான இணைப்பை உருவாக்க வேண்டியது அவசியம் என்றும் தெரிவித்தார். தமிழகம் தொழில் முனைவோரின் முன்னோடி மாநிலமாக திகழ்வதாக மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தெரிவித்துள்ளார். சென்னை ஐஐடி மெட்ராஸில் பத்தாவது தொழில் முனைவோர் உச்சி மாநாடு இன்று தொடங்கியது. இன்று தொடங்கி வரும் மார்ச் இரண்டாம் தேதி வரை நடைபெறும் இந்த மாநாட்டில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட தொழில் முனைவோர்கள், நானூறுக்கும் மேற்பட்ட முதலீட்டாளர்கள் மற்றும் பதினைந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்க உள்ளனர். நிகழ்ச்சியில் காணொலி காட்சி வாயிலாக பேசிய மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான், தமிழ்நாடு புத்தாக்கத்திலும் தொழில் முனைவிலும் தொடர்ந்து முன்னோடி மாநிலமாக திகழ்வதாகவும் இன்று தொடங்கியுள்ள இந்த மாநாடு நாடு முழுவதும் உள்ள பல்வேறு தொழில் முனைவோர்களுக்கு ஒரு சிறந்த வாய்ப்பாக அமையும் என்றும் தெரிவித்தார்.
யூடியூப் ஷார்ட்ஸ் எனும் சமூக வலைதள வீடியோக்களை படைப்பாளிகள் உருவாக்க வேவ்ஸ் உச்சிமாநாட்டின் சார்பில் வேவ்ஸ் எக்ஸ்ப்ளோரர் சேலஞ்ச் மூலம் ஒரு அற்புதமான வாய்ப்பு வழங்கப்படுகிறது. இந்தியாவின் பன்முகத்தன்மை, நம்பகத்தன்மை மற்றும் படைப்பாற்றல் உணர்வை வெளிப்படுத்தும் விதமாக யூடியூப் ஷார்ட்ஸ் இருக்க வேண்டும். இந்த விலாகுக்கான அதிகபட்ச கால அளவு ஏழு நிமிடங்கள். குறுகிய வீடியோக்களுக்கு ஒரு நிமிடம் என கால அளவு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. தகவல் மற்றும் ஒலிபரப்பு அமைச்சகத்துடன் இணைந்து இந்தியாவின் இணைய மற்றும் மொபைல் சங்கத்தால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இந்த சவாலானது கிரியேட் இன் இந்தியா சேலஞ்சிங்கின் ஒரு பகுதியாகும். இந்த போட்டி மும்பையில் வரும் மே மாதம் ஒன்றாம் தேதி முதல் நான்காம் தேதி வரை நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தொகுதி மறுசீரமைப்பு விவகாரத்தில் தமிழ்நாட்டின் நலனுக்காகவும் எதிர்காலத்திற்காகவும் திமுக அரசு தொடர்ந்து போராடும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள காணொலி காட்சியில் தொகுதி மறுசீரமைப்பு என்பது மாநில அரசின் சுயமரியாதையையும் சமூக நீதியையும் பாதிக்கும் என்று கூறியுள்ளார். மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதிகளை பிரிக்காமல் நாட்டின் வளர்ச்சிக்காக மக்கள் தொகை கட்டுப்படுத்திய தென் மாநிலங்களை தண்டிக்கக்கூடாது என்றும் மத்திய அரசுக்கு வலியுறுத்தியுள்ளார். தமிழ்நாட்டின் நலன் மற்றும் எதிர்காலம் கருதி தொகுதி மறுசீரமைப்பை தமது அரசு ஏற்றுக்கொள்ளாது என்றும் மு க ஸ்டாலின் கூறியுள்ளார்.
தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பான அனைத்துக் கட்சி கூட்டத்தில் தங்கள் கட்சி பங்கேற்கும் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். சேலத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தொகுதி மறுசீரமைப்பை பொறுத்தவரை அதிமுகவின் நிலைப்பாடு என்னவென்பதை அனைத்துக் கட்சி கூட்டத்தில் தெரிவிக்க இருப்பதாகவும் குறிப்பிட்டார். போதைப்பொருள் புழக்கம், கள்ளச்சாராயம் விற்பனை ஆகியவற்றை தமிழக அரசு கண்டுகொள்வதில்லை எனவும் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டினார்.